வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் காரமடை அரங்கநாதர் கோயில் பெட்டதம்மன் அழைப்பு நிகழ்ச்சியுடைய பாகம் ரெண்டு பார்ட் டூ பார்க்கலாம். காரமடையிலிருந்து புறப்பட்ட பெருமாள் வந்து இப்போ பெட்டதம்மன் கோயில் பிரிவில் வந்து சேர்ந்துருக்காருங்க. இப்போ இவர் இந்த இடத்துலலாம் மாலை மரியாதையெல்லாம் ஏற்றுட்டு அதுக்கப்புறம் புறப்படுறாரு. இந்த ஊர் மக்கள் பெட்டதம்மனை தங்கள் மகளாக பாவிக்கிறாங்க. அதனால் வரக்கூடிய பெருமாளை மாப்பிள்ளையாக நினச்சி அவருக்குரிய மரியாதையெல்லாம் செய்கிறாங்க.
பெருமாளும் தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய மரியாதையை ஏற்றுட்டு ஊருக்குள்ளே வராருங்க. இந்த ஊருடைய பெயர் பெட்டதாபுரம். மேலே இருக்கக்கூடியது பெட்டதம்மன் மலை, இது பெட்டதாபுரம்ங்க. ஊர் கோவிலில் பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து பெருமாளை வாத்தியத்தோட வரவேற்கிறாங்க.
ஊருக்குள்ளே வந்த பெருமாள் ஊர் மக்களோடு சேர்ந்து அவரும் ஒரு நல்ல ஒரு ஆட்டம் ஆடுறாருங்க. இப்போ பெருமாள் எழுந்து மலைக்கு புறப்படுறாருங்க. சின்ன மலையாக இருந்தாலும் நடக்கிற பாதையெல்லாம் கொஞ்சம் நடக்க கடினமாக தான் இருக்குங்க. இப்போ பெருமாள் பெட்டதம்மன் மலையை நோக்கி வந்துட்டுருக்காரு. மலையில் முன்னமே போய் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஆவலாக அவரை எதிர்பார்த்துருக்குறாங்க பாருங்கள். இதுதாங்க பெட்டதம்மன் கோவில். இப்போ பெருமாள் மலைக்கு வந்துட்டாருங்க. வந்த பெருமாளை எல்லாரும் எதிர்கொண்டு அழைச்சி அவரை கோவிலுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு குகைக்குள்ளே தான் அம்மன் போய் ஒளிஞ்சதாக ஸ்தல புராணம் இருக்கு பாருங்கள். இனி அந்த குகை வந்து பாறையாக தான் இருக்குது. அதில் தான் அம்மன் இருக்காங்க. அம்மனோட உருவத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுங்க இது.
எல்லாரும் அன்னதான பிரசாதம் வாங்கி சாப்பிட்றாங்க. போகும்போது பெருமாளாக போகக்கூடிய அர்ச்சகர் வரும்போது அம்மனாக வருவாங்க. இதே போல் ஊர் மக்கள், பெட்டதாபுரம் மக்கள், காரமடை மக்கள் எல்லாம் அம்மனை கோலாகலமாக வரவேற்று கோயிலுக்கு அழைச்சிட்டு போவாங்க. அம்மன் கோவிலுக்கு வந்துட்டாங்க. வந்த அம்மனுக்கும் பெருமாளுக்கும் விடியற் காலையில் கல்யாணோத்சவம் இருக்குங்க. அதையும் நம்ம பார்க்கலாம் அடுத்த பாகத்தில்.